நீ பாஸ் ஆயிடுடா டேய், பரிச்சையா கிடையாது. பாவம் ஏண்டா சத்தியாண்ணா, பாவம் இத்தனை அடி வாங்கினதுக்கு ஒரு பத்து ரூபா காலைல டீ குடிக்கிறதுக்கு கிடைச்சிக்குது.
ஓய் சரி, அதை வச்சு பொழைச்சிக்கா.
என்ன ஓய்
சாமி கடவுளே கொடாது.
வேணாண்ணா, உனக்கு கொடுத்து கொடுத்தா பழக்கம் இருக்கலாம்.
என்ன கேக்குற?
யோ எதுக்கு உன்னை இவ்வளவு மதிப்பு மரியாதையா?
ஓ ஆ
அண்ணன் தம்பி மாமன் மச்செல்லாம் சொல்லி கூப்பிட்டேன், அதுக்கெல்லாம் அடிச்சவன் வாடா கோயில காத்தால போவன் கை கொடுக்குற என்ன காரணம்?
ஆ ஆ யோ அண்ணான்னு கூப்பிட்டேன், அதுக்கு அடிச்ச.
ஆ ஆ அடிச்சேன் அடிச்சேன்.
மாமான்னு கூப்பிடுறதுக்கு அடிச்ச. இப்படி மரியாதையா கூப்பிட்டேனே, இதுக்கெல்லாம் நீ அடிச்சவன்.
ஆ என்ன கை புள்ள அடிச்சேன், அடிச்சு அடிச்சேன்.
டேய் கெட்ட வார்த்தை பேசாதடா, எனக்கு பிடிக்காது.
நீ
பத்தி மகனே, நாளைக்கு தவிச்சு நடக்கும், தவிச்சு நடக்கும்டா.
நாளைக்கு வரும்போது நம்ம ஜவண்டாத்துல ஒரு அரை கிலோ பண்ணிக்கிட்டு தின்னுட்டு இருந்தா.
நாளைக்கு புளியம்பட்டியில் தவிச்சு நடக்கும்டா. டேய் இங்க பாரு, இதுக்கெல்லாம் ஏன் கை கொடுத்தேன்னு கேக்குறியா?
ஓய் ஆ ஆ சொல்லுண்ணா.
இங்க பாரு,
ஆ ஆ வா பொறுமை. ஓ ஓ ஓ ஓய் ஆ ஓ பங்குக்கு.
இங்க பாரு, அண்ணான்னு கூப்பிட்டா சொத்துல பங்கு வருவ, மாமான்னு கூப்பிட்டா புண்ணுக்கு வருவ,
ஆ என்ன பொண்ணுக்கு என்ன என்ன சிலந்தியா இருக்குது?
பெண் பெண் பெண்ணு கேட்க வருவ.
ஓ பெண்ணுக்கு.
அதனால இப்படி கூப்பிட்டா நம்ம ஜனதா போறோம், எடப்பாடி கொங்கனா போறோம், எங்க பார்த்தாலும் ஒரு பத்து ரூபா டீ தண்ணியோட போயிரும்.
ஆ ஆ ஆ பத்து ரூபா டீ தண்ணியோட போயிடும்.
நீ உன் வழியில போகணும், என் வழியில வந்துடும்.
ஆ ஓ நான் எங்க வீட்டுக்கு போயிடுவேன், நீ உங்க வீட்டுக்கு போயிருவேன்.
ஆமா.
வாங்கி குடிச்சுவிடு.
ஆ
ஏன்னா இவ்வளோ நேரம் என்ன கேட்டிய, நான் சொன்னதுக்கெல்லாம் அடிச்சிய.
ஆ
நீங்களா யாரு, என்ன என்ன ஊருக்காரு, எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆ டேய், அப்படி இருந்தாலும் உன்னை பார்த்து ஒரு பேர் வைக்கிறேன்.
ஓய் ஆ என்ன பத்து பேரா?
எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கிற நீ வச்சிருக்க வட்ட பொட்டைக்கும் அரகை சொகாய்க்கும் முழுகை பேண்டுக்கும் உன்னை பார்த்து ஓரி ஓரி ஓரிங்கிறேன்.
ஆ பொட்டுக்கும் சொக்காய்க்கும். ஆ ஓரி. ஆ என்ன பார்த்து ஓரிக்கிற?
ஆ ஓய் ஆ யாரு?
யோ நான் ஓரி இல்லையா? ஓரி யார் தெரியுமா? நீ ஓரி, உங்க அம்மா.
ஓலி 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 ஆ ஓலி ஆ ஓலி.
ஒரு ஓரி தான் போட்டேன், அதுக்குள்ள பதினாறு பண்ண கோழி போட்டீங்க.
டேய் அட
ஏய் சி
ஆ ஓரி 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 ஓலி ஓலி ஓ ஆ ஓரி ஆ ஆ டேய் அத பத்தி பேசாத.
ஓரி, உங்க அம்மா ஓரி, உங்க அப்பா ஓரி, கொள்ளக்கார ஓரி, மத்தக்கார ஓரி, பொட்டிக்கார ஓரி, உங்க செட்டு வாத்தியார் வாத்தியார் தனவாலு அவன் ஓரி, உங்க செட்டு வாத்தியார் Dhanapal காரமாத்துல ஒரு மொண்டி குச்சி வச்சுக்கிறாள், அந்த மொண்டி குச்சியா ஓரி. இரு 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 இரு.
டேய் ஏன்டா?
டேய் இது யார் சீன்? இந்த சீன் நான் அடிக்கணும். ஏன்னா ஒரு அடி வைக்கா
ஆ
வா.
யோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா நான் ஒன்ன ஓரினே, உங்க அம்மா ஓரினே, உன் பொண்டாட்டி ஓரினே, உங்க செட்டு கொள்ளக்காரனை ஓரினே, பொட்டிக்காரனை ஓரினே, மத்தாளக்காரனை கூட ஓரின்னு சொன்னேன். ஏன் உன் செட்டு வாத்தி அறியுமா ஓரினப்பா?
ஆ
ஆனா அவன் வச்சுக்கிற மொண்டி குச்சியா ஓரின்னு சொன்னது ஏன் கோவம் வருது?
கூச்சரை பத்தி நினைக்காத, எனக்கு கொஞ்சம் பங்கு இருக்குது.
ஏன்டா? ஓ ஏன்டா மொண்டி குச்சாட்ட எத்தனை பேரா போவீங்க?
நானும் கூட்டு உண்டு.
கமலரடா அவளுக்கு யாரோ எய்ட்ஸ் ஒட்டிட்டு தான் முந்தா நேரத்து ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு வந்தேன்.
யா அடியே காந்தா.
அடே கண்டா, புழுத்து புழுத்து சாவன்னு நீ ஆ
டேய் யாருனாலும் சொல்லு, முண்டி கூத்தால மட்டும் நினைக்காத.
ஓ முண்டி கூத்தா நினைக்க கூடாது.
ஆ ரெண்டாளு.
சரி நான் நினைக்கல.
ஆ ஆ
ஆ நீங்க யாரு, எதுக்கு வந்தீங்க, என்ன ஊருக்காரு, என்ன வேலைக்காரு? முத என்னமோ பின்னாடி ஒரு மூணு பேரு பின்னாடி ஒரு மூணு பேர் பீக்கி பீக்கின்னு அடிக்கிறாங்க.
தாங்க கட்டுக்கிறிய. ம் ஆ
முன்னாடி ஒருத்தன் எத்த சொல்ல கையில வச்சுக்கிட்டான், புழுனு புழுன்னு ஊதுறான், கொல்லு கொல்லு.
ம் டேய் கொலல கொலன்னு ஊதுறான். ஆ
இங்க ஒருத்தன் உன்னை படுக்க வச்சுட்டான், உன்னை நிக்க வச்சுக்கிட்டான்.
ஆ
கொட்டப்படி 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 கொட்டப்படி
அதுவும் அப்படி அடிக்கிறாரு.
கரெக்டா கொட்டப்படின்னு அடிக்கிறானே, அப்படி அடிக்கிறான்.
ஆ அடுத்து. ஆ ஆ
நடுவில் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இந்த எட்டு மாசத்துக்கு ஒருக்கா இறமங்கரை விட்டு சென்னைக்கு போனா கத்துமே எப்படி?
ஆ ஆ எப்படி
வா வா.
வாயவனை இறமிக்க இறமிக்க பத்துட்டாளா?
ஆமா, ஜவண்டாச்சு வெள்ளி சந்தையில வந்து இறமை கேட்டு அவனுக்கு என்ன வேலை?
யோ இல்ல என்ன கேக்குற? இங்க பாரு, தாளத்திலே சிறந்த மிருதங்கம்.
ஓ மிருதங்கம்.
ஆமா, தான் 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 இருக்கும். எப்படி?
இல்லண்ணா ஒரு விஷயம் ஆனா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ அடுத்த ஆளுக்கு என்ன?
இந்த காலம் போட்டு ஏ யாத்துமா உடம்பு இல்ல, இருக்கிற சத்து முட்டெல்லாம் அதுலயே போயிருது.
ஆ
எங்க வரும் கையில தான் தாளத்துல தான் தோ.
எதுல அடி? டேய் தாளத்துல அடிச்சு அடிச்சு. அடுத்த ஆளுக்கு என்ன வேலை?
அடுத்த ஆளுக்கு என்ன வேலை?
யோ அவரு தான் ஆறு மணி.
ஆ ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு மணி தாங்குது, அந்த ஆளுக்கு ஆறு மணிங்கிறிய எனக்கு கிளைக்க வச்சுட்டு இருக்குமா?
ஆ ஆ ஆ யோ சுதி பெட்டியா? சுதி இல்ல மதி இல்ல, மதி இல்ல சுதி இல்ல, அறுமணி பெட்டி
மதி இல்லைன்னா சுதி இல்லை, அது ரெண்டு இல்லைன்னா சோத்துக்கு நமக்கு விதி இல்லைண்ணா.
இது இல்ல.
ஆமா.
ஒருத்தர் ஆளுக்கு முகவனை.
ஆ ஏன்னா முகத்துல வினைய வச்சுக்கிறேன், என்ன புட்டி கூட இங்க உட்கார வச்சீங்க?
பாரு கூப்பிட்டா இங்க பாரு, முகம்னா முகத்துல வேணா கிடையாது.
அவனை கூப்பிடிக்கா. ஆ ஆ
நாகசக்காரு.
ஓ நாய ஒத்தக்காரன் நாகசுக்காரன் வர சொல்லு, பாக்குன்னு வர சொல்லு.
டேய் நாகசக்காரு, அவரை பார்க்கணுமா? நீ சொல்றதுல அப்படியே சொல்லுவாரு.
ஆ ஆ வாங்க வா,
ஆ வாடா,
வாடா வாடா டே வாடா தங்குட்டி, என்ன சினிமா பேரழக மாதிரி இருக்கிறான். டே இங்க இருக்கிறேன்.
நீ சொல்ற பாட்டை அப்படியே பாடுவார்.
ஆ ஏன்னா நான் சொல்றதெல்லாம் அப்படி சொல்லுவியா?
ஆ
அது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இதுல இருக்கிறதுல பேர் சொல்லணுமே எனக்கு. இது பேர் என்ன?
அனுச்சு.
ஏண்டா அனுசிக்கா அவங்க கூட்டு அவன் என்ன அவங்க வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான்?
ஏ அனுச்சுடா.
அனுசு இந்த மேல, அனுசுக்கு மேல ஆ யாருக்குடா புண்டா?
ஆ கெண்டா
வாங்கடா கெண்டை.
ஆ
ஏன்னா அது ரெண்டுக்கு சென்டர்ல என்ன இத்தனை ஓட்டை இருக்குது? எத்தனை ஓட்டை?
அத்தனை சொரம் ஓட்ட
என்னடா சோரம்
ஏ அனிச்சாளுக்கு ஒன்பது ஓட்டுறா, ஒன்பது ஓட்ட.
அனுசாளுக்கு? ஆடா டேய், எங்க வீட்டுக்காரி நட்சத்திர பிள்ளைக்கு ஒரு ஓட்டை தாங்குது. ஏ கண்டார வழி பையன் உங்களுக்கு ஒன்பது ஓட்டை அனுசிக்காவுக்கு. ஆ
நான் போய் பாட்டுட்டா?
ஓய் இப்ப பாத்துட்டு வந்துருவிடா. அவ்வளவு நக்கலான்னு கொடுத்து காலைல ஆயிரம் ரூபாய் காய்ச்சி வாங்கிக்குவான்.
ஆ எனக்கு வேணாம்.
எங்க வீட்டுக்காரன் தான் மோசமானவன்.
சரி சொல்லு.
ஆமா. யோ ஒன்பது ஓட்டுங்கிறீல, இதுல நான் என்ன சொன்னாலும் அப்படி சொல்லுவியா?
ஓய் ஆ ஆ
எப்படி? கோமாளி தாத்தா. அவன் கோமாளி இங்க ஓத்துட்டு இருக்கிறான்.
ஏ கரவாடு
டேய் கொண்டா.
யோ, எதுக்கு அப்படி கேட்டுட்டு இருக்கிற?
ஆ யோ, என் பாட்டியை செத்து போயிட்டாயா? மூணு நைட்டு கூத்தாடணும்.
என்ன நாடகத்துல வேணும்?
ஆ
ஏன் இங்க பாரு, எல்லாத்தையும் கே கேக்குறல்ல.
அப்படியா? ஓய் ஆமா.
நான் உனக்கே நீ பண்ண யாரு எதுக்குங்க வந்த?
ஏங்க எங்க பாட்டியே செத்து போச்சு, மூணு நைட்டு கூத்தாடணுங்க.
ஆ ஆ ஊத்து கொடுக்க வந்தியா?
ஆமா.
கவுண்டர் வணக்கங்க.
சரி, என்ன கேட்டில நீ யாரு?
கூத்தாடுறீங்க தாங்க.
அட வாங்க கண்டாரு, நீங்க தான் கூத்தாடி பேசலாம்.
யார கண்டா வளர்த்துக்கிற?
கூத்தாடுறதுல அத்தானே
எங்க அம்மா எல்லாம் கண்டனுக்கு பெற்று கொடுக்குறேன் எங்க அம்மாலாம்.
அவனுக்கு தெரியாதா?
டேய் தாயேலி.
ஓய், சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம் ஓமலூர், சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரபுரம் அருகே உள்ள சேலப்பட்டி புதூருக்கு சேர்ந்த Dhanapal கலைக்குழுவினர் கூத்தாடுறீங்கன்னா கூத்தாடுறீங்கடா.
ஆ சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம். ஆ சரிதா. ஓ கூத்தாடுறீங்க.
ஆமாய்யா.
ஏன்னா ஒரு கூத்துக்கு எவ்வளவு சம்பளம் கேட்பீங்க?
ம் ஒரு கூத்து முப்பதாயிரம்.
முப்பதாயிரமா?
ஆடி மாசம் புல் சீசன் எல்லாம் முனி புகழ் பண்டிகை.
ஏன்னா முப்பதாயிரம் கேட்குறீல, ஒரு நாளைக்கு நான் ஆன்சு போடுற காசு அது.
ஆ ஆ ஐயோ எப்ப இங்க வரைக்கும்டா.
ஆமா, இன்னும் சேர்த்து கேளு. ஆ
ஆ யோ எது கூத்து கொடுக்க வந்துக்கிற?
ஆமாப்பா, ஆடிக்கலாமா?
சரி ஆடிக்கலாம். ஆ
யோ, என்ன நாடகம் வேணும்?
என்ன என்ன நாடகம் ஆடுவீங்க?
இப்ப எங்க இதெல்லாம் பார்க்கணும்.
ஆமாப்பா, தொண்டையை பார்க்கணும்.
என்னத்தா டேய் தொண்டையா என்ன நாடகம் வேணும்?
புண்டைய சரி தொண்டைய. எனக்கா நல்லதாங்க நாடகம் ஆடணும்னா
ஆ சண்டாளா கரைச்சு குடிப்போம்டா.
சோத்துக்கெல்லாம் இனிமேல் கரைச்சி தான் குடிக்கணும்.
ஆடி மாசம் ஒன்று போயிட்டு அவ்வளோதான்.
முன்ன என்ன பண்ண?
தை மாசம் வரைக்கும் அப்படித்தான் குடிக்கணும்.
இல்லை Dhanapal பேக்கர் இருக்குன்னு படிச்சுக்கலாம்.
டேய் அதனால தான் நான் கேட்கறேன்.
ஓய்
டேய் ஆ நலத்தா நாடகம் நலத்தங்க வேஷம் கூப்பிட்றேன்னா பயம் போடுவேன்.
புத்திலாம் பொழைச்சுட்டேன். ஓ ஆமா, நீ பையன் போடுவ, நானும் சேகரேன்.
நானும் கேட்கறேன். நலத்தங்கால கூப்பிடுறேன் பாரு.
நல்லதாங்க வர சொல்லி பார்க்கலாம்.
நலத்தங்க
என்ன நாடகம்?
நல்லதாங்க நாடகங்க.
எந்த இடத்துல?
இதே இடத்துல தான்
யோ, எந்த கட்டத்துலயா?
கட்டமா.
ஆ
நான் இந்த ரோஜா இந்த கட்டத்தை விட்டுரு, இந்த ரோஜா கட்டத்தை இந்த கட்டத்துல பாரு.
யோ, யார் யாருக்கு சந்திப்புன்னு கேட்குறேன்.
யார் யார் சந்திப்புக்கு இந்த நல்லதாங்க வந்து பிள்ளைங்களை கூட்டி வரதுக்குள்ள போற பத்தியா?
ஆ ஆமா.
மாமா ஓட்ட தேடி அந்த கட்டத்துல பாரு.
ஆ
ஓய்
பாடு பாடு.
எல்லாம் தேங்காய் தண்ணியில குடிக்கணும்.
சரி, பிள்ளைகளை ஏழு பிள்ளைகளை வர சொல்கிறேன்.
அம்மா
ஏண்டா நீ கூத்தாட வந்துறியா, நான் கூத்தாட வந்துக்கிறேன்?
ஆ
டேய் ஒரு நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, நாங்க அம்மா மகனே
தாயே தாயே
கண்ணே வரிசை வரிசையாக செல்வமே கண்ணே ரேணுகேஸ்வரா, கண்ணே புன்னகை போல
அம்மா பசிக்குது அம்மா.
கண்ணே அன்பான உந்தமாமே என் செல்வங்களோ.
எங்கம்மா?
அதோ தெரிகிறது, அதோ பார்த்தாயா?
மாமா
பாப்பா போகலாம்.
எம்மா
வாடா போகலாம்.
பசிக்குது அம்மா. ஐயோ அப்பா.
ஐயோ அம்மாடே மேல விழுந்துடா.
அம்மா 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 ஐயோ அம்மா அம்மா.
டேய் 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 மவனா, நீ எடா பேயடா, எடா வெறி எடுத்த புண்டையாட்டம் ஆடுற.
இரு இரு. இல்ல ஏன் நல்லதாக இன்னைக்கே முடிஞ்சு போயிடுவாட்டாங்குது.
டேய் நீங்க கொண்டு போடுவாங்கடா.
அம்மா எனக்கு என்ன கொடுத்து பாக்குதம்மா. அம்மா அம்மா
ஐம்பதாயிரம் செலவு பண்ணி தானே வந்துக்கிறீங்க. ஏ கை சப்பு சப்பு ஒடிச்சு விட்டுருவாங்க.
அம்மா பசிக்குது அம்மா.
ஏ சாவுடா.
ஓ வெகு நேரம் ஆகுங்க.
இருவரும் பேசிக் கொண்டிருந்தால் நாடு நாடு பேரு புகழ் சிறந்தாய்.
மகாநாடு அழகு பொன்னாடு.
நாடு நாட்டின் பெயர் என்ன?
எனக்கு தெரியாது சாமி, எனக்கு தெரியாதுங்க. ஏன் ஏங்க இது என்ன ஊரு? அண்ணா ஏங்க இந்த ஊர் பேருக்கு தெரிஞ்சுட்டுங்க.
என்ன
இதுதான் சிறுத்தை தெரியும் ஊரு.
ஆடா கடவுளை.
ஓ கடவுளே.
அப்படிதாங்க வந்துச்சு எனக்கு பேப்பர்ல.
யோ இனாம் பக்கநாட்டை சேர்ந்த அந்தியூராங்காடு என்றால்
ஓ ஆ ஆ அஞ்சு ரூபாங்காடு.
ரைட்டா? அந்த ஆயா ரைட்டு.
பாப்பாத்தி சரியில்லாம பண்ற.
ஏண்டா
ஓய்
அஞ்சு காடு.
நீ மேய்க்க மட்டும் அந்த ஆயா தானே காப்பாத்தி.
ஏண்டா ஏண்டா வரிச்சு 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 வாங்கி தின்னாலும் இன்னும் அந்த ஊர் பேர்.
சொன்ன நீ மயக்க மட்டும் அந்த ஆயத்தான் காப்பாத்தி சப்போர்ட்டுக்கு வந்துட்டியா? நான் என்ன பண்ணுவேன்? நீ மண்டை புண்டாடி கேள்வி கேட்கறிய? ஆ போன வருஷம் வந்த மழை பெஞ்சிச்சு, அந்த இடத்துல படுதா கட்ட முடியாம கட்டி விடுது நானு.
ஆ ஆ
இப்படி இப்படி கூத்தாடி காலை போட்டு அம்மா இருபத்தாயிரம் சம்பளத்தை வாங்கி காலைல இரநூறுவா கையில கொடுத்து நீ செஞ்ச வேலைக்கு கொடுத்தா சம்பளங்கிறான்.
ஆ
ஆ
சரி, உண்மையை கண்டுக்கிட்டாங்கல்ல. அப்புறம்
மறக்க மாட்டேன் நானு.
டேய் இனாம் அந்தியூராங்காட்டை சேர்ந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகமெல்லாம் அருள்பாவிக்கும் ஸ்ரீவாஸ்ரீ மாரியம்மன் மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு ஊர் பொதுமக்களை ஒற்றுமையா சேர்ந்து பல்லாயிரக்கணக்கில் செலவு செய்து இன்றைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஓய் ஆ சரிங்க. ஆ அருள் பாவிக்கும். ஆ முன்னிட்டு சேர்ந்து செலவு செய்து ஏங்க இன்று வைத்துள்ள நாடகம் என்ன நாடகங்க?
யோ பார்க்காது பார்க்கலாமா பழங்கொண்ட ராமாயணத்துல, கேட்காது கேட்கலாமா கீதையில மகாபாரத்துல.
ஓய் ராமாயணத்துல மகாபாரதத்துல
இன்னைக்கு பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டையில இன்னைக்கு ஒரு புண்ணியமான காவியம்.
சண்டையில ஓ புண்ணியமான காவியம் என்ன நாடகம்?
அதாவது பதிமூணாம் நாள் சண்டை, வீர அபிமன்னன் கொன்றமாலை எனும் அல்ல என்றால் அதிலே அப்படியே துவக்கம்.
ஆ பதிமூணாம் நாள் சண்டை, ஆ ஆ ஓய் இல்ல அதுல துவக்கம்.
பதினாலாம் நாள் சண்டை சைந்தவன் சண்டை.
ஓய் ஒண்ணு பதிமூணாம் நாள் சண்டை அபிமான கொன்ற மேல, இல்லையா பதினாலாம் நாள் சண்டை சைந்தவ சண்டை.
இன்னைக்கு ரெண்டு நைட்டுக்காக ஒன்னா நடக்குது. ஆளுங்க அதிகம் கஜா மஜான்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல.
ஏங்க எனக்கு இன்னைக்கும் ஒரு டவுட்டுங்க.
ஆ யா ஆ
ரெண்டு ரெண்டு நாடகம் ஆடுறோம் சரி, சம்பளம் ரெண்டு நாள் சம்பளம் வாங்கிட்டியா?
என்னது?
பேச்சமா பேசிருக்கோம். ஏப்பா ரெண்டு கூத்து ஆடுறோம், ரெண்டு நைட்டு கூத்து,
ரெண்டு நைட்டு கூத்து.
ஆ
அப்ப ரெண்டு நாளைக்கு சம்பளம் பேசிருக்கோமே, எவ்வளவு பேசுனேன்?
ஏன்டா காக்கி காக்கி கா
ஏப்பா அவன் கேக்குறது கரெக்டு தான் சொல்லுப்பா.
ஏங்க நீயா சொல்லணா ரெண்டு நைட்டு நாடகம் வச்சுட்ட, ரெண்டு நாடகம், அப்ப பொண்டை முடி ரெண்டு சம்பளம் பேச வேண்டியதானே?
ஆ
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பதா இல்ல முப்பது முப்பது அறுபதா?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது ரூபாய் ஆச்சு. பேசுனியா இல்லையா? இல்லையா பொண்டை முடி ஒரு நாடகத்தாடு. நான் உழைக்க மாட்டேன், ஒரு நாடகத்துக்கு தான் இருப்போம். டேய் ஓய்
பூனை எட்ட புண்ணைங்களா? இப்ப நல்லதாங்க நாடகம் ஆடுனது. கோயால வாக்க யாரு பிறந்தது?
இல்ல நல்லதாங்க,
அதோட மூணு நைட்டு.
ஆ இதோட மூணு நைட்டா வீடியோ ஓடுதுடா கரடி.
இல்ல நல்லதாங்க நாடகம் வந்து கேன்சல் ஆகி போச்சு மழை வரதுனால.
யோ இந்த நாடகத்துல முதல் தர்பார் டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய அரவக்கொடி வேந்தன் ஆகிய துரியோதன மன்னனே சபைக்கு வருகிறார்.
ஓய் இந்த நாடகத்தில் முதல் தருப்பார். ஆ ஆ
என்ன எலெக்ஷன்ல ஓட்டு கேட்டா வந்துக்கிற? ஐயா
யோ அது சாமி பா நாளைக்கு அவசிய நாடகம்.
கல்வி நாடகம் ஓய்
ஏங்க முதல் சபைக்கு யார் வரா? துரியோதனன் வராரு.
ஆமா, நான் உள்ள போனா அவரு வெளியே வருவாரு, அவரு வெளியே வந்துருவாரு.
எப்போ வருவாரு? நீ உள்ள போன ஏன்னா நீ என்ன கேஸ்ல உள்ள போற? கஞ்சா கேச்சா கற்பழிப்பு கேச்சா?
என்னது?
இங்க உள்ள ஜெயிலுக்குள்ள போற நீ.
ஏ அவர் ரதம் ஏறிக்கிறாரியா?
சேடு போனா சேடு.
இல்ல சொர்க்கிறதுமா ஒரு கிலோமீட்டருக்கு மூணாயிரம் ரூபாய் கேக்குறான்.
செத்து போன வர சொல்ற மாட்டா.
சீக்கிரம் சொல்லு.
போட.
கொண்டாடா கொண்டாடா, என்ன வச்சிருக்க முடியல.
கட் பண்ற பட்டனே காணோம்.